எல்லாருக்கும் இனிமையான காலை வணக்கம். நான் ஐஸ்வர்யா பேசுகிறேன். இன்று நன்றி மறப்பது நன்றன்று ஓட இரண்டாம் நாள். ஸோ நேற்று வந்து முதல் நாளில் வந்து நம்ம கடவுளுக்கு நன்றி எப்படி சொல்லணும், ப்ளஸ் நம்ம கடவுளாக நினைக்கிற மூணு பேருக்கு நன்றியை சொல்கிறத பற்றி நம்ம பார்த்தோம். ஸோ இன்றைக்கி நம்ம இரண்டாம் நாளில் வந்து ஆசீர்வாதமான வாழ்க்கை, why life is a blessing அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ why, இந்த வை வந்து எதுக்குன்னா ஏன், ஏன்னா வந்து நமக்கு ஒரு விஷயம் வந்து நடக்குதுனாலே நம்ம வந்து நிறைய கேள்வி வச்சுருப்போம்ல, ஏன், எதுக்கு, எப்படி, அந்த ஸோ அந்த கேள்வி எல்லாத்தையும் வந்து இன்றைக்கி நம்ம ஆன்சர் பண்ண போகிறோம் இந்த வாழ்க்கையில். ஸோ நீங்கள் ஏன் டக்குன்னு வந்து ஒரு ஒன் மினிட் வந்து யோசிச்சு பாருங்கள், இதை பாஸ் பண்ணிவிட்டு, ஏன் உங்கள் லைஃப் உங்களுக்கு ஒரு பிளெஸ்ஸிங், ஏன் நீங்கள் வாழ்கிறது ரொம்ப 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 ஒரு மகிழ்ச்சியானது, ஒரு ஆசீர்வதிக்கப்பட்டதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்றதை யோசிச்சு பாருங்கள். இப்போ நான் யோசித்து பார்த்தேன்னா என் லைஃப் கண்டிப்பாக ஒரு பிளெஸ்ஸிங் தான் எனக்கு. ஏன்னா நான் வந்து இந்த லைஃப் எனக்கு இருக்கனால தான் நான் ஒரு விஷயத்த வந்து பண்ண முடியுது, நான் வந்து என்னோடய உறவுகள் கூட வந்து என்னால் வந்து என்னோடய அன்பை பகிர முடியுது, என்னால் ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியுது, என்னால் நிறைய விஷயத்த தெரிஞ்சுக்க முடியுது, என்னால் நிறைய மெமரிஸை வந்து ஞாபகம் வச்சுருக்க முடியுது, என்னால் வந்து சில விஷயத்த உணர முடியுது, அந்த மாதிரி வந்து வாழ்க்கையை வந்து ரசிக்க முடியுது, தினமும் என்னால் நிறைய விஷயத்த கொடுக்க முடியுது இந்த வாழ்க்கைக்கு திரும்பியும் அப்படின்றத போது எனக்கு இந்த வாழ்க்கை ரொம்ப ரொம்ப பிளெஸ்ஸிங். ஸோ உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை எப்போ பிளெஸ்ஸிங்காக தெரியும்னா நீங்கள் நிறையா விஷயத்த கொடுக்கும்போது தான். என்கிட்டயே ஒன்றும் இல்லை, நான் என்ன கொடுக்கறது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நான் நீங்கள் கொடுக்கணும்னு சொல்கிறத உங்ககிட்ட இருக்க காசு பணமோ இல்லை தங்கமோ இல்லை வந்து நீங்கள் வச்சுருக்க எல்லா செல்வங்களோ பொருட்களோ இல்லவே இல்லைங்க. நீங்கள் கொடுக்கணும்னு நான் சொல்கிறது என்னென்னா உங்கள் சந்தோஷம், உங்கள் மகிழ்ச்சி, உங்கள் பாசிட்டிவிட்டி, உங்களோட நல்ல எண்ணங்கள், இதை தான் வந்து இந்த வாழ்க்கை ஆக்சுவலி உங்ககிட்ட இருந்து திருப்பியும் எதிர்பார்க்குது. யோசிச்சு பாருங்களேன், இந்த காற்றுக்கிட்ட நான் ஒரு பத்து ரூபா கொடுத்தா அதிகமான காற்று கொடுத்துருமா? இந்த தண்ணி கிட்ட நான் ஒரு இருபது ரூபா கொடுத்தேன்னா அது பாட்டு எனக்கு நிறையா தண்ணி கொடுத்துருமா? இல்லை. ஆனால் நான் இதே ஒரு வளர்கிற மரத்துக்கு என்னால் முடிஞ்ச ஒரு ரெண்டு மக்கு தண்ணி ஊற்றி அதை நான் வளர்த்தேன்னா அது எனக்கு நல்ல காற்று தரும், அது எனக்கு நல்ல மழையை தரும். கரெக்டாக? பட் இதெல்லாம் நம்ம உணர்ந்து பண்ணுறோம். ஜஸ்ட்டு காசு மட்டும் இருந்தால் நம்ம வந்து எல்லாத்தையும் சாதிச்சிடலாம், இல்லை வாழ்க்கையை வந்து ஜெயிச்சிடலாம், இல்லை வந்து வாழ்க்கையில் அடுத்த லெவல் போயிடலான்னா அதுவே ஆக்சுவலி வந்து ஒரு ஃபஸ்ட்டு தவறுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம அப்படி பழக்கப்பட்டிருக்கோம். நான் வந்து தவறுன்னா நான் உங்களை தப்பாவோ இல்லை எதுவாகவும் சொல்லுவேன். நம்ம நம்ம நிறைய சூழ்நிலையினால நம்ம கண்டிப்பாக நமக்கு அப்படி ஒரு எண்ணங்கள் வரதான் செய்யும். ஏன்னா வந்து எல்லா நாளும் ஒரே மாதிரி போகிறது இல்லை, கரெக்டாக? ஸோ அதனால் வந்து நமக்கு வந்து கெட்ட எண்ணங்கள் வரும். ஏன்னா நம்ம மனுஷ, அது ஒரு இயல்பு தான். நமக்கும் நாட்கள் வந்து சரியில்லாமல் போகும். ஆனால் அப்படி அப்படி சரியில்லாமல் போகும்போது நம்ம வாழ்க்கை ஏன் நமக்கு பிளெஸ்ஸிங், நம் நம்ம வந்து அப்படி அந்த விஷயத்தை உணர்ந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு நினை நடக்கிற சில சேலஞ்சஸ், சில கஷ்டங்கள், சில சில தடைகள், இது எதுவுமே நமக்கு வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்காது. நம்ம வாழ்க்கை தான் ஒரு பெரிய விஷயமா இருக்குமே. என்னடா இது வாழ்க்கை, ஏன் வாழ்க்கை இப்படி போகுதுன்னே தெரியல, எனக்கு இந்த வாழ்க்கையை வாழவே பிடிக்கலை, இப்படின்ற வார்த்தைகள் வந்து உங்கள் வாழ்க்கையில் அதிகமாக யூஸ் பண்ணிகிட்டே இருக்கீங்கன்னா ஆக்சுவலி ஒரு கசப்பான ஒரு செய்தி என்னென்னா, அந்த வாழ்க்கை அப்படியே தான் இருந்துகிட்டே இருக்கும். நீங்கள் என்னவா நினைக்கிறீங்களோ அதுவாக தான் நடக்கும். இது வந்து ரொம்ப உண்மை. ஏன்னா நீங்கள் ஒரு கண்ணாடியில் போய் பார்க்குறீங்கன்னா உங்கள் முகம் எப்படி இருக்கோ அது அப்படியே தான் காட்டும், கரெக்டாக? அதே மாதிரி தான் உங்கள் வாழ்க்கையும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, நீங்கள் முடியும்னு ஒரு விஷயத்த நினச்சாலும் சரி, இல்லை முடியாதுன்னு ஒரு விஷயத்த நினச்சாலும் சரி, நடக்கும் நடக்காது, நீங்கள் எது நினைக்கிறீங்களோ அது கரெக்டு தான். ஏன்னா அதே பிம்பத்தை தான் உங்கள் வாழ்க்கை உங்ககிட்ட காட்டும். ஸோ இதை நம்ம புரிஞ்சிக்கும் போது நம்மளால் மாற்றிக்க முடியும், கரெக்டாக? எனக்கா வந்து ஏன் வந்து human life is a blessing அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளால் ஒரு விஷயத்தை கற்றுக்க முடியும். நம்ம நல்ல விஷயத்தை கற்றுக்கிட்டா அந்த நல்ல விஷயத்தை நம்மளால் வந்து நம்ம கெட்ட விஷயத்தை மாற்ற முடியும், ஓகேவா? ஸோ இதனால தான் நம்ம life is a blessing. So வந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையோட பர்பஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் உங்களோட நல்ல எனர்ஜி, நல்ல தாட்ஸ், நல்ல எண்ணங்களை கொடுக்கும்போது உங்களை சுற்றி இருக்கிற லைஃபே மாறும். அப்போ தான் உங்களுக்கு அந்த அந்த லைஃப் வந்து அடுத்தவங்களுக்கு என்ன தாக்கத்தை கொடுக்குதுன்னு நினைக்க முடியும். ஸோ அப்போ நீங்கள் உங்களோட வாழ்க்கையோட பயன் என்னன்றதை நீங்கள் உணர்வீங்க. ஸோ இங்கே யாருக்குமே வந்து பிறக்கும் போதே ஒரு பிளாக் போர்டில் வந்து ஐஸ்வர்யாவா இவங்க வந்து வாழ்க்கையை வந்து அவங்களோட பர்பஸ் என்னென்னா இதுதான், இந்த வாழ்க்கையை அவங்க இது இதை வாழ்கிறதுக்காக தான் அவங்க பிறந்திருக்காங்க. இன்னைக்கு ஒரு ஏ வேறு ஏதோ ஒரு பேரில் உள்ளவங்க இவங்களுக்கு பிளாக் போர்டில் வந்து இவங்க வந்து இன்றைக்கி நல்லா ஓடணும், இவங்க லைஃப் ஃபுல்லாக வந்து ஒரு பெரிய ஸ்போர்ட்ஸ் பிளேயராக இருக்கணும், அதனால தான் அவங்க வந்து படைக்கப்படுறாங்க, இப்படியெல்லாம் சொல்லி யாருமே இங்கே பிறக்கறதில்ல. உங்களுக்கு எது பிடிக்குதோ, உங்களுக்கு எது சந்தோஷத்தை தருதோ, உங்களுக்கு எதை பண்ணும் போது இந்த வாழ்க்கையே ரொம்ப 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 மகிழ்ச்சியாக நிம்மதியாக இருக்கோ, அதை நீங்கள் நிறையா பண்ண பண்ண வ பண்ணுறதுக்கு தான் இந்த வாழ்க்கை உங்களுக்கு. சொல்லும் போதே எவ்வளோ நல்லா இருக்குல்ல, இந்த வாழ்க்கையை நான் வாழ வந்திருக்கேன், அதுதான் உண்மை. ஆக்சுவலி நீங்கள் வந்தது வந்து ஏதோ ஒரு பெரிய கடனை வந்து அடைக்கிறதுக்கோ இல்லை வந்து ஒரு பெரிய இலக்குகளை அடையிறதுக்காகவோ இல்லை, அது எல்லாமே ஆக்சுவலி என்ன சொல்கிறது, அது தன்னால் நடக்கிற ஒரு விஷயம். நீங்கள் நினைக்கிறது, நீங்கள் இப்போ இந்த இந்த நிகழ்காலத்தில் வந்து நீங்கள் நடந்துக்கிற விஷயத்தினால அது எல்லாமே தீர்மானிக்கப்படுது. நீங்கள் உங்கள் கடனை அடைக்கிறது இது எல்லாமே. ஆனால் உண்மையான ஒரு விஷயம் என்னென்னா, உங்கள் வாழ்க்கையை நீங்கள் ஒரு வரப்பிரசாதமாக நினச்சி நீங்கள் தினமும் வாழ்ந்து அந்த வாழ்க்கைக்காக நீங்கள் சில விஷயத்தை கொடுக்கும் போது தான் உங்களோட கனவுகள் எல்லாமே மெய்ப்படுது. பட் நம்ம அதையே மறந்துடுறோம். கரெக்டாக நம்ம ஒரு கனவு வச்சுக்கிறோம், நம்ம ஒரு இலக்கு வச்சுக்கிறோம், அதை நோக்கி நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோமே தவிர நான் வாழ்கிறதே ஒரு பெரிய விஷயம், அந்த வாழ்க்கைக்கு நான் என்ன கொடுக்குறேன் அப்படின்றத நம்ம யோசிக்கிறதே இல்லை. சரி, எனக்கு ட இன்றைக்கியோட டாஸ்க் என்னென்னா, நம்ம ஒரு பத்து விஷயம் இந்த லைஃப் ஏன் உங்களுக்கு ஒரு பிளெஸ்ஸிங்னு நீங்கள் சொல்லணும். இந்த லைஃப் ஏன் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயமா இருக்குது, நீங்கள் வாழ்கிறதுனால வந்து அதாவது உங்கள் வாழ்க்கையை அது ஈஸியாக ஆக்கிறதா இருந்தாலும் சரி, இது என் வாழ்க்கையில் இருக்கிறனால எனக்கு ரொம்ப பிளெஸ்ஸிங்காக இருக்குது. அதாவது இன்றைக்கி எனக்கு வந்து ஒரு நல்ல ஆரோக்கியம் இருக்கிறனால நான் இன்றைக்கி என் வாழ்க்கையை வந்து ஒரு பிளெஸ்ஸிங்காக ஃபீல் பண்ணுறேன். உண்மை தானேங்க. ஏன்னா வந்து நம்ம எப்பயுமே நம்ம ஆரோக்கியத்தை எப்போ ரொம்ப நல்லா கவனிச்சுப்போம், அது இல்லாத போது தான். கரெக்டாக அது இருக்கும்போது அதை பற்றி நம்ம உண்மையிலே சொல்லணுன்னா நம்ம அதை வந்து ஒரு துச்சமாக கூட மதிக்கவே மாட்டோம். நம்ம அதை நம்ம வந்து நாலு மணி நேரத்துக்கு தான் நீ தூங்கணும் அப்படின்னா அந்த உடம்பு நாலு மணி நேரத்துக்கு தூங்கணும். நீ இவ்வளோ நீ இவ்வளோ சாப்பிடணும், இவ்வளோ கம்மியாக சாப்பிடணும், எல்லாமே நம்ம டியூன் பண்ணி அந்த உடம்ப வந்து நிறைய பண்ணி வச்சுடுவோம். ஆனால் நம்ம அந்த சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும்னு சொல்கிற மாதிரி நம்ம உடம்ப நல்லா வச்சுருந்தா தான் நம்ம இந்த வாழ்க்கையில் நமக்கு என்னென்ன வேணுமோ அதை பண்ண முடியும். கரெக்டாக அதுக்கு ஃபஸ்ட்டு விஷயம், நீங்கள் இந்த வாழ்க்கையில் எதையோ ஒன்று அடையணும், இல்லை எங்கேயோ ஒரு லெவலுக்கு போகணும், இல்லை நீங்கள் நினைக்கிற மாதிரி நீங்கள் வந்து வந்ததே சில கனவுகளை வந்து ஜெயிக்கிறதுக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா ஃபஸ்ட்டு அப்போ உங்களோட உடல்நிலை, உங்கள் ஆரோக்கியத்தை நீங்கள் பார்த்துக்கணும். அது நல்லா இரு அது வந்து இன்றைக்கி உங்களில் வந்து எல்லாருக்குமே நல்லா இருக்குன்னா அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய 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 பிளெஸ்ஸிங் இந்த வாழ்க்கையை நீங்கள் வாழ்கிறதுக்கு. இரண்டாவது, எனக்கு பெரிய பிளெஸ்ஸிங்னா என்னோட உறவுகள் தான். ஏன்னா எனக்கு நான் போதும், ஆனால் என்னோட உணர்வுகளை ஒருத்தங்க கிட்ட சொல்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு எண்ணங்களை என்னால் ஒருத்தங்க கூட ஷேர் பண்ண முடியுதுன்னா அது கண்டிப்பாக என்னோட உறவுகளாக தான் இருக்கும் முடியும். கரெக்டாக? ஏன்னா வந்து எப்பயுமே ஒரு விஷயத்த நம்மளே வச்சு இது பண்ணுறதுக்கும், நம்ம சாப்பிடும்போது கூட நம்மளே சாப்பிட்றதுக்கும், அதை நம்ம பகிர்ந்து எல்லாருக்கும் கொடுத்துட்டு நம்ம சாப்பிடும்போது அது இருக்கிற சந்தோஷம் இருக்குது பார்த்தீங்களா? சாப்பிட்றது மட்டும் இல்லை, நம்ம அன்புமே அப்படி தான். கரெக்டாக? நம் நமக்குள்ளேயே நம்ம வச்சிட்ருக்கிறதுக்கும் அதை நீ நம்ம அதை வந்து அவங்க கிட்ட கொண்டு போய் சேர்க்கும் போது இருக்கிற சந்தோஷம், அந்த கொடுக்கிற சுகமே தனி.
கரெக்டாக? அதுக்கு நமக்கு வந்து கொடுக்கறதுக்கு ஆளுங்க இருக்கணுமே. அதே தான். ஸோ உறவுகள் யாராச்சும் ஒருத்தங்க ஒருத்தங்க இருந்தால் கூட போதும், உங்கள் வாழ்க்கை ரொம்ப பிளெஸ்ஸிங் தான். ஒரு ஆயிரம் பேர் உங்களுக்காக இருந்தால் தான் வந்து அது ஒரு பிளெஸ்ஸிங்னே இல்லை. அப்படி இருக்கும்போது ஆயிரம் பேர் நமக்காகன்னு நீங்கள் இருக்கும்போது வந்து ஆயிரம் மடங்கு எனர்ஜியும் உங்களுக்கு செலவாகும். அதுக்கு நீங்கள் அந்த ஒருத்தங்களுக்கு உங்கள் எனர்ஜி எல்லாத்தையும், உங்களோட ஃபீலிங்ஸ், உங்கள் அன்பு மொத்தத்தையும் கொட்ட முடியும்னாலும் அதுவும் ரொம்ப சந்தோஷம்தான். இல்லை ஆயிரம் பேர் இருந்தாலும் ரொம்ப சந்தோஷம்தான். அதாவது எண்ணிக்கையில் இல்லை, உங்களுக்கு இருக்கிற உறவுகள் உணர்வுகளில் இருக்குது. ஒரு உறவை நீங்கள் நினைக்கும் போது எப்படி ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்றதுல இருக்குது. உங்களுக்கு மேபி பத்து உறவு வந்து நல்லா இல்லாமல் இருக்கலாம். உங்கள் கூட வேலை பார்க்குறவங்க, இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, இல்லை சில உறவுகள் உங்கள் பக்கத்து வீட்டில், அந்த மாதிரி உங்களுக்கு செட் ஆகாமல் நிறையா பேர் இருக்கலாம். அவங்கள எல்லாத்தையும் விட்டு தள்ளுங்க. உங்கள் வாழ்க்கையிலேருந்து அவங்க எல்லாரும் எப்போ விலகுவாங்கன்னா, உங்களுக்கு எது எந்த உறவு ரொம்ப முக்கியமோ அந்த உறவு மேலே உங்கள் கவனத்தை செலுத்தும் போதை மட்டும்தான் அந்த என்ன சொல்கிறது, தீமையான இல்லை வந்து உங்களை சங்கடப்படுத்தக்கூடிய உறவுகள் உங்களை விட்டு விலகி போகும், இல்லை திருந்தி கூட உங்கள் கூட வரும். ஸோ இதுதான் அந்த இந்த மாற்றம் உங்ககிட்ட இருக்கணும். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து உங்ககிட்ட இருக்க நல்ல உறவுகளை ஃபஸ்ட்டு பிளெஸ்ஸிங்காக நினைக்க ஆரம்பிக்கணும். அப்போ தான் அதே எனர்ஜி உங்களுக்கு இன்னும் நிறைய நல்ல உறவுகளை தரும், இன்னும் நிறைய நல்ல சந்தர்ப்பங்கள், நல்ல ஒரு மெமரிஸை தரும் அந்த உறவுகளில். ஸோ இன்றைக்கி என் கூட வந்து எனக்கு என் கூட இருக்கிற எல்லா உறவுகளுக்கும் எனக்கு ரொம்ப நன்றி. சரி, இப்போ உங்களுக்கு நான் வந்து ஒரு ரெண்டு ரொம்ப பரிச்சயமான சூழ்நிலை தரேன். இதை வந்து நம்ம யாராச்சும் சொல்லி கேட்டிருக்கலாம், இல்லை வந்து நம்ம படத்தில் பார்த்துருக்கலாம், இல்லை அந்த மாதிரி ரெண்டு சூழ்நிலை தான் இது எனக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்தவங்களுக்கு நடந்தது. ஸோ ஃபஸ்ட்டு இது என்னென்னா, ஒரு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, ஃப்ரெண்ட் ஏ ஃப்ரெண்ட் பின்னு சொல்லிட்டு ரொம்ப நெருக்கமாக இருக்காங்க. ஆரம்ப காலகட்டத்தில் வந்து ஒரு ரெண்டு பேரும் நல்லா பேசிகிட்டே இருக்காங்க. அந்த ஒரு ஸ்டார்டிங் ஃபேஸில் எப்பயுமே வந்து நம்ம புதுசாக ஒருத்தங்க கூட பழகும்போது அந்த புரிதலுக்காக நம்ம அடிக்கடி பேசிகிட்டே இருப்போம். அந்த மாதிரி இருக்காங்க, அடிக்கடி பார்த்துக்கிறாங்க. வேறு வேறு ஊரில் இருந்தாலும் அப்பப்போ ஒரு ஒருத்தங்க போய் பார்த்துட்டு வராங்க. அந்த மாதிரி ரொம்ப க்ளோஸாக அவங்கவுங்க லைஃப்பில் என்ன நடக்குதுன்னு ரெண்டு பேருக்குமே வந்து ரொம்ப க்ளோஸாக தெரியும். அந்த மாதிரி இருக்குது. ஒரு ரெண்டு வருஷம் கழித்து வந்து ஃப்ரெண்டு பிக்கு வேறு ஒரு ஊரில் வேறு ஒரு வேலை கிடைக்கிது. ஸோ அவர் அங்கே போனோன்னே புதுசாக இன்னும் ஒரு பத்து ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கிறாங்க. அவங்க கூட ஜாலியாக ஊரை சுற்றுறது, ப்ளஸ் வேலை அவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக ஆகிடுது, ஏன்னா ஒரு ப்ரொமோஷனில் போகிறதுனால அந்த மாதிரி இது இருக்குது. அப்போ இருந்தாலுமே வந்து ஃப்ரெண்ட் ஏ வந்து ஃப்ரெண்ட் பிக்கு கால் பண்ணிட்டு தான் இருக்காங்க. பட் இருந்தாலும் ஃப்ரெண்ட் பி அடிக்கடி அதை பிக்கப் பண்ண மறந்துடுறாரு. இல்லை வந்து அவர் காலே பண்ணணும்னு அவருக்கு சில சமயம் தோணக்கூட மாட்டேங்குது. ஏன்னாக்கா இந்த ஃப்ரெண்ட்ஸோடு அவர் ரொம்ப பிஸியாகவே இருந்துடுறார்.
ஒரு ஒன் இயர் கழிச்சு பார்த்தோன்னா இந்த பத்து ஃப்ரெண்ட்ஸ்க்கும் அவருக்கும் ஏதோ ஒரு பெரிய சண்டை வந்துடுது. ஸோ அதனால் வந்து சரி நம்ம ஃப்ரெண்ட் ஏ கிட்ட நம்ம பேசி ஆல்மோஸ்ட் ஒரு வருஷமே ஆகும் போதே சும்மா சும்மா பேசலாம் அப்படின்னு ஃபோன் ட்ரை பண்ணும்போது ஃபோனே போக மாட்டேங்குது. என்னடா இது ஃபோனே போக மாட்டேங்குது. அவங்க க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையும் கேட்குறாங்க, ஒரு நியூஸுமே இல்லை, யாருமே அவங்க கூட பேசலைன்னு. அதுக்கடுத்து வந்து சரி ஓகேன்னு அவங்க ஊருக்கு ஒரு வேலையாக போகும்போது அந்த ஃப்ரெண்டே ஊருக்கு போகும்போது அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட கேட்கும் போது தான் தெரியுது, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி அவங்க ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக இருக்கனால லெட்டர் எழுதி வச்சுட்டு எங்கேயோ போயிட்டாங்க, அவங்க உயிரோடு இருக்காங்களான்னு கூட தெரியல, இப்போ நம்பர் மாற்றிட்டாங்க, அது இருக்காங்களானே தெரியல, கண்டே பிடிக்க முடியல அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே ஃப்ரெண்ட் பி உடஞ்சி போயிடுறாங்க. உடனே அந்த மெமரிஸ் எல்லாம் ஞாபகம் வருது, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தது அது மட்டும் ஞாபகம் வரல. அந்த ஒரு வருஷம் அவங்க உதாசனப்படுத்திட்டே இருந்தாங்க தெரியுமா, அந்த கால்ஸ் எல்லாமே, அதுவும் வந்து அவங்களுக்கு ஞாபகம் வந்துட்டே இருக்கு. இப்போ சொல்லுங்கள், லைஃப் வந்து பிளெஸ்ஸிங்னு நம்ம எப்போ உணர்றோம்? நமக்கு ஒரு விஷயம் இருக்கிற விஷயம் இல்லாமல் போகும்போது தான் அது இருந்த போது எப்படி எப்படி இருந்துச்சுன்னு இது பண்ணுறோம். ஆனால் நார்மலாக அது எப்பயுமே இருந்துட்டு ஒரு விஷயம்தான், கரெக்டாக? அதை நீங்கள் என்னைக்கு பாராட்ட மறுக்கிறீங்களோ இல்லை அதை வெறுத்து ஒதுக்குறீங்களோ அப்போ என்ன ஆகுது, உங்களுக்கு ஒரு பாடம் சொல்லி தர்றதுக்குன்னே இந்த கடவுளாக இருந்தாலும் சரி இந்த பிரபஞ்சம் ஒரு விளையாட்டை காட்ட வேண்டியதாக இருக்குது. அப்படி காட்டியும் நம்ம திருந்துறோமா? இப்போ நான் சொல்கிறது என்னென்னா, இன்னொருத்தங்க ஒரு கதை இருக்குது. அவங்க கதை என்னென்னா, ஒருத்தங்களுக்கு வந்து ஆரோக்கியம் வந்து ஹெல்த் வந்து அடிக்கடி வந்து இதாகிட்டே இருக்கு. அப்பப்போ வந்து ஒரு கோல்டு காஃப் மாதிரி தான் வந்துட்டே இருக்குது. அப்போ தான் அதை சரியாக கவனிக்கவே இல்லை. ஒரு நாள் என்ன ஆகுது, கல்யாணமாகி குழந்தெல்லாம் இருக்குது. திடீர்னு ஒரு நாள் வந்து தலைவலிக்குதுன்ற மாதிரி தான் வராங்க. ஆனால் வந்து ஒரு மூணு நாளாக இருக்குது. டாக்டர் ஸ்கேனு, சிடி, எம்ஆர்ஐன்னு என்னென்ன டேர்ம்ஸ் இருக்கோ அது எல்லாம் ஸ்கேன் எடுத்து பார்த்தாச்சு. பார்த்ததுல இது ரொம்ப சீரியஸாக இருக்குது, நீங்கள் உடனே வந்து ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் இருக்கிற ஒரு ஊருக்கு போங்க, இங்கே அந்த ஃபெசிலிட்டிஸ் கூட இல்லைன்னு சொல்லிடுறாங்க. ரொம்ப பயந்து போய் ஒரு கை குழந்தைய தூக்கிட்டு வராங்க. வந்து வந்து எப்படியும் ஆனால் குணப்படுத்திடுறாங்க. கடவுள் புண்ணியத்தில் எந்த இதுவுமே இது இல்லை. உடனே அவங்க நிறைய உறுதிமொழி எடுக்கிறாங்க, இந்த மாதிரி வந்து நான் என் ஹெல்த்தை பார்த்துக்கணும், இந்த மாதிரி என் ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். ஏன்னா வந்து அவங்க ஒருத்தங்க தான் வந்து அந்த குடும்பத்தையும் ஏர்ன் பண்ணிகிட்ருக்காங்க. ஒய்ஃப் வந்து வெறும் குழந்தைய தான் பார்த்துட்ருக்காங்க. ஸோ இப்படி இருக்குது. ஸோ வந்து அதுக்கடுத்து ஒரு உடம்பு ரொம்ப பிரச்சனை பண்ணல, அப்பப்போ பிரச்சனை பண்ணது அவ்வளோதான். ஸோ ஆனாலுமே அவங்க ஹெல்த்தை வந்து ரொம்ப நல்லா பார்த்துக்கலாம். ஐ மீன் எப்படி பார்த்துக்கணுமோ அப்படி பார்த்துக்காம இன்னும் தான் அந்த உடம்பு வந்து ரொம்ப நோக்கடிச்சிட்டு இருந்திருக்காங்க. ஸோ இது என்ன ஆகுது, திருப்பி ஒரு பத்து வருஷம் ஆ பத்து வருஷம்தான் தாங்கும் கரெக்டாக எல்லா உடம்புமே. ஏன்னா நம்ம மாற்றப்படுற இந்த உணவு முறையில் நமக்கு இருக்கிற இந்த லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸில் எல்லாமே அட்லீஸ்ட் ஒரு டென் இயர்ஸ்க்குள்ளே நமக்கு வந்து தெரிஞ்சிருது. ஸோ அதே மாதிரி என்ன ஆகுதுன்னா, இப்போ இந்த வாட்டி வந்து நார்மலாக ஒரு பிளட் டெஸ்ட்டுக்கு போகிறாங்க. பிளட் டெஸ்ட்டை கொடுத்துட்றாங்க. கொடுத்த உடனே வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து ஒரு கால் வருது. எப்பவுமே கொடுத்தா அந்த மாதிரிலாம் கால்ஸ் வர்றது இல்லை, வ வராது, நேராக ரிப்போர்ட் வந்துடும். கால் வருது, இந்த மாதிரி டாக்டர் உங்களை தனியாக பார்க்கணுன்னு சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப பயந்துட்டு போகிறாங்க. போன உடனே ஆனால் என்ன ஆகுதுன்னா வந்து டாக்டர் வந்து இந்த மாதிரி ஏதோ ஒன்று சீரியஸாக இருக்கிற மாதிரி இருக்குது, ஆனால் வந்து எங்களால் கன்ஃபார்ம் பண்ண முடியல, இது ஒரு லேப் மட்டும்தான்றனால நீங்கள் இன்னும் ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலில் கொடுத்து செக் பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஒரு மூணு நாள், அதாவது அந்த டெஸ்ட்டை வந்து கொடுக்க போகிறதுக்கு அந்த மூணு நாளைக்கு முன்னாடி அந்த ஃபேமிலியே தலைகீழ மாறிடுச்சு. ஏன்னா என்ன பண்ணுறதுன்னே தெரியல, யார்கிட்ட போய் இதை சொல்லணும்னு தெரியல. ஏன்னா வந்து ரெண்டு சைடுமே ஒரு பெரிய சப்போர்ட் இல்லை. ஐ மீன் ரெண்டு ஃபேமிலி சைடுமே பெரிய ரிலேஷன்ஷிப், ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கு அந்த மாதிரி ரொம்ப போய் உதவி கேட்குற அளவுக்கு கூட யாருமே இல்லை. இன்னொன்று என்னென்னா வந்து இப்போயும் அவங்க தான் ஒரே ஒரு ஏர்னிங் ரிசோர்ஸ், லோன் இருக்குது, நிறையா கடன் பிரச்சனைகள்லாம் இருக்குது, இரண்டு குழந்தைகள் வேறு இருக்குது. இப்போ என்ன பண்ணுறதுன்னே தெரியல, ஏதாச்சும் ஒன்றுனா அது எப்படி ஃபேஸ் பண்ண போகிறோன்ற ஒரு பயம், இத்தனை நாள் நம்ம சரியாக நம்ம உடம்ப பார்த்துக்கலையேன்ற ஒரு கில்ட்டினஸ். ஏன்னா கடவுள் வந்து நமக்கு ஒரு சான்ஸ் தருவார், ரெண்டு சான்ஸ் தருவார், மூணு சான்ஸ் தருவார், உங்களுக்கு அஞ்சாறு சான்ஸ் கூட தருவார். பட் எப்பயுமே சான்ஸ் கொடுத்துட்டே இருக்க மாட்டார் கரெக்டாக. பட் என்ன ஆகுது, இந்த வாட்டியும் கடவுள் ஒரு நல்ல சான்ஸ் கொடுத்தாரு. ஹாஸ்பிட்டலில் போய் அவங்க செக்லாம் பண்ணி பார்க்குறாங்க, நல்ல வேளை ஒன்றுமே இல்லை, எல்லாமே நெகட்டிவ் வந்துடுது. ஸோ அதனால் வந்து ரொம்ப ஹாப்பியாக வந்துடுறாங்க. வந்துட்டு இப்போ சொல்லுங்கள், உங்கள் லைஃப் வந்து ஆல்ரெடி ஒரு பிளெஸ்ஸிங்காக தான் உங்களுக்கு அவங்களுக்கு கொடுக்கப்பட்டது. ஆனால் அவங்க அதை வந்து சரியாக பயன்படுத்தாதனால திருப்பியும் பார்த்தீங்களா பிரச்சனைகள் வந்துட்டு தான் இருக்குது. ஆனால் இப்போ நம்ம யாரை கொ குறை குத்தம் சொல்லுவோம், இந்த மாதிரி வந்து திருஷ்டி பட்டுருச்சு, நேரம் சரியில்லை, அந்த மாதிரி நம்ம நிறைய ரீசன் சொல்லுவோமே தவிர நம்ம உதாசீனப்படுத்திட்டோம், இல்லை நம்ம நம்மளை சரியாக கவனிக்கலை, இல்லை நம்ம நம்மக்கிட்ட இருந்த சில விஷயங்களை பாதுகாக்கலைன்றத போது நம்ம ஃபஸ்ட்டு அதை அக்செப்டே பண்ணிக்க மாட்டோம் கரெக்டாக. அதை யார் மேலே சொல்லி திருப்பி விடலான்னு யோசிப்போம். ஸோ இது எதுக்காக நான் சொல்கிறேன்னா, ஒரு விஷயம் இருக்கிற வரைக்கும் நமக்கு தெரியவே தெரியாது அதோட அருமை. ஒரு விஷயம் இல்லாத போகும்போது தான் ஐயோ அது இரு அது இருந்த போது நான் வந்து எதுவுமே பண்ணலேன்னு ஒரு கில்ட்டு எல்லாம் வந்து சேர்ந்துரும்.
இதை வந்து நம்ம கண்டிப்பாக சின்ன வயசுலேருந்து இந்த ஒரு இதை நம்ம கேட்டுகிட்டே இருந்திருப்போம். நம்ம வீட்டில் இருந்தாலும் சரி, வெளியில், ஸ்கூலில், ஆஃபீஸ்லன்னு எல்லா இடத்துலையும் நம்ம கேட்டுகிட்டே இருந்திருப்போம். பட் கேட்டு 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 நம்ம பிரெயின் வந்து இன்னும் கூட டியூன் ஆக மாட்டேங்குது. கரெக்டாக எவ்வளோ அடிபட்டாலும் திருப்பியும் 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 நம்ம அதே பிரச்சனைன்ற ஒரு இதுக்குள்ளே தான் போயிட்டுருக்கோம். ஸோ இது ஏன் நம்ம இதை போகிறோம்? ஒரு பத்து நாள் நம்மளால் ஃபாலோ பண்ண முடியுது ஒரு விஷயத்த, ஏன் பதினோராவது நாள் என்ன ஆயிடுது? ஒரு சலிப்பு தட்டிடுது. இல்லைனா நம்ம பாடியிலேருந்து ஒரு வேறு விதமான ஒரு சிக்னல்ஸ் வர ஆரம்பிச்சிடுது. அது எப்படியாச்சும் பண்ணிடக்கூடாது அந்த நல்ல விஷயத்த, இது வந்து பழக்கப்பட்டு போயிடுச்சு, இது இப்படியே இருக்கட்டும், அந்த கெட்ட விஷயத்தையே பழகிக்கிட்டு அது இருக்கட்டும்ன்ற மாதிரி நம்ம பாடி சிக்னல் காட்ட தான் செய்யும். ஏன்னாக்கா நீங்கள் முப்பது வருஷமாக, நாற்பது வருஷமாக, இல்லை ஐம்பது வருஷமாக பழகி வச்சிருக்க ஒரு விஷயத்தை மாற்றும் போத பத்து நாள் இல்லை அஞ்சே நாளில் கூட அந்த மூளை என்ன சொல்லுன்னா, நீ அதை பண்ணாத, அது உனக்கு ஒரு அது உனக்கு வந்து சேஃப் இல்லை. ஏன்னாக்கா நம்ம அந்த கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளே இவ்வளோ வருஷம் இருந்துட்டனால அது மாறுறதுக்கு இருபத்தோரு நாள் இல்லை தொண்ணூறு நாள் இல்லை, சில பேருக்கு ஒரு வருஷம் கூட ஆகலாம், இல்லை சில பேருக்கு இருபத்தோரு நாளில் கூட ஆகலாம். அது ஒரு ஒரு டைம் பீரியடில் ஒரு ஒருத்தவங்களுக்கு வந்து அந்த ஒரு சேஞ்ச் வரும், இந்த பாடியும் நம்ம மைண்டும் அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு. பட் அது வரைக்கும் நம்ம எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் நம்ம போராடிக்கிட்டே தான் இரு இருந்தே ஆகணும். நம்ம யார் கூட போராடணும்? நம்மளோட மைண்ட் செட் கூடயே தான் நம்ம போராடிட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. இந்த போராட்டம் இல்லாதனால தான் நம்ம லைஃப் பிளெஸ்ஸிங்குன்ற ஒரு இதுலேருந்து life is a challenge, life is a problem, இந்த லூப்புக்குள்ளே நம்ம போய் சிக்கிக்கிறோம். உங்கள் லைஃப் இப்போ முதற்கட்டமாக life is a blessing everyday நீங்கள் தினமும் இதை உணரணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா ரொம்ப சிம்பிளான விஷயங்களை பண்ணாலே போதும். ஆக்சுவலி உங்கள் சுற்றி இருக்கிற ஒரு ரெண்டு மூணு உறவுகளாக இருந்தாலும் சரி, அவங்கக்கிட்ட நீங்கள் வந்து நேரில் பார்த்து பேச முடியலன்னா கூட ஒரு பத்து நிமிஷம் ஃபோனில் அவங்க எப்படி இருக்காங்கன்னு விசாரிக்கலாம். இல்லை வந்து நீங்கள் ஒரு விஷயம் உங்களுக்கு வந்து பிடிச்ச விஷயத்த ஸ்டார்ட் பண்ணணும், அது உங்கள் கரியராக இருக்கலாம், இல்லை ஒரு சைட் பிஸ்னஸாக இருக்கலாம், எது எதாக இருந்தாலும் சரி, அது உங்களுக்கு சரியாக வருமா, இல்லை வந்து அதோட ரிசர்ச் எல்லாம் நீங்கள் பண்ணிவிட்டு அது உங்களோட அறிவு திறன் ஆற்றலுக்கு எல்லாமே இதாக இருக்குன்னா நீங்கள் அதை வந்து ரொம்ப யோசிச்சுட்டே இருக்காமல் அதை டக்குன்னு ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கடுத்து வந்து தினமும் வந்து ஒரு விதமான நம்ம படிச்சுட்டே தான் இருக்கோம். கரெக்டாக தான் நம்ம நான் சொல்கிறது வந்து நம்ம வந்து டிகிரி அந்த மாதிரி படிக்கணுன்றது இல்லை, வாழ்க்கையை படிக்கிறதுக்கு தினமும் ஏதாச்சும் நம்ம நடந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அதை நம்ம எல்லாரும் அந்த கற்றுக்கொ கொள்ள வேண்டும்ன்ற ஒரு அந்த மனநிலைமையில் நம்ம இருக்கும்போது வாழ்க்கை நம்ம கற்று தர்றத நம்ம வெறும் வந்து அதை செவி வழியாக கேட்டு செவி வழியாக போகாமல் அதை செயல் வழியாக நம்ம வந்து செலுத்தும் போது அது உண்மையிலே உங்களுக்கு உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த பண்ணும்போது அது ஒரு பெரிய பிளெஸ்ஸிங்காக இருக்கும். அதுக்கடுத்து உங்கள் ஹெல்த்துக்கு ரிலேட்டடாக ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க, என்ன பண்ணுறீங்க, ஏதாச்சும் ஒரு உடற்பயிற்சி பண்ணணுமா, இல்லை யோகா பண்ணணுமா, இல்லை ஒரு மெடிடேஷன் பண்ணணுமா, ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஒதுக்கி உங்கள் ஹெல்த்தை நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு சிம்பிளான விஷயங்களை பண்ணி, அதாவது இதெல்லாம் எதுக்கு பண்ணுறோன்னா நம்ம இருக்கிறத வந்து ஃபோக்கஸ் பண்ணி நம்ம வந்து கண்டினியூ பண்ணாலே போதும். லைஃப் வந்து எதையாச்சும் ஒன்று சாதிச்சா பிளெஸ்ஸிங்காக இருக்கணும்னு அவசியம் இல்லை, தினமுமே ஒரு பிளெஸ்ஸிங்காக இருக்கும். இன்னொன்று என்னென்னா வந்து ஒரு நார்மலாக லைஃப் போகுதுன்னா அதையுமே பிளெஸ்ஸிங்காக நினைக்குங்க. ஏதாச்சும் ஒரு பெரிய விஷயம் நடந்தால் தான் நம்ம பிளெஸ்ஸிங்காக நினைக்கணுன்றது இல்லை. லைஃப் ரொம்ப நார்மலாக போகுதுனாலும் அதுவுமே ஒரு பிளெஸ்ஸிங் தான். ஏன்னா ஏதாச்சும் அதுக்கடுத்து நம்ம ஏதாச்சும் ஒரு சிக்கலில் போய் மாட்டும் போது தான் ஐயோ நம்ம லைஃப் வந்து ஏதோ ஒன்று நம்ம பெருசு பெருசாக சாதிக்காமல் இருந்தாலும் நார்மலாகவாச்சும் போய்ட்டு இருந்துச்சு, இப்போ அதையும் போச்சேன்ற மாதிரி சில பேர் வந்து சில சூழ்நிலையில் போய் மாட்டிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் போய் மாட்டிக்காமல் உங்கள் லைஃப் நார்மலாக இருக்கும் போதும் நீங்கள் அதை ஒரு பிளெஸ்ஸிங்காக அன்னைக்கு தேவைகளுக்கு நமக்கு பூர்த்தி ஆகும் போது அதையுமே நீங்கள் ஒரு பிளெஸ்ஸிங்காக நினைக்கும் போது கண்டிப்பாக உங்கள் லைஃப் கண் ஒரு பிளெஸ்ஸிங் தான். ஸோ நீங்கள் இன்றைக்கி வந்து என்ன ஆக்டிவிட்டி பண்ணணுன்னா, உங்கள் லைஃப் இப்போ எதனாலலாம் உங்களுக்கு ஒரு பிளெஸ்ஸிங்காக இருக்குது, அது ஒரு மினிமம் நான் வந்து பத்து விஷயமாச்சு எழுதணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ அதனால் வந்து அதை ஃபஸ்ட்டு எழுதிடுங்க. அதுக்கடுத்து பார்ட் பி நீங்கள் என்ன எழுதுவீங்கன்னா, அதாவது வந்து உங்களோட லைஃப் உங்களுக்கு ஞாபகம் இருக்கிற வயசுலேருந்து இப்போ வரைக்கும் நீங்கள் கடந்து வந்த பாதையில் நிறையா வாட்டி வந்து ஏதாச்சும் ஒரு சிக்கல் நடந்திருக்கும். ஆனால் வந்து டக்குன்னு அந்த விஷயம் வந்து ஒரு மிராக்கல் மாதிரி நடந்து திருப்பியும் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் புதுப்பிச்சிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி எல்லா இன்சிடென்ட்ஸும் எழுதுங்க. அதெல்லாம் க அதில் கற்றுக்கிட்ட பாடங்கள் என்னென்னு பார்த்துட்டு அந்த லைஃப் வந்து மாறி இருக்கா உங்கள் லைஃப், அதுக்கடுத்து அந்த லேர்னிங்ஸை வச்சுட்டு உங்கள் லைஃப் மாறி இருக்காருன்ற பார்த்துட்டு ஒப்பிட்டு பாருங்கள். ஓகேவா? ஸோ இதை நீங்கள் பண்ணும்போது ஒரு செல்ஃப் ரிஃப்ளெக்ஷன் மாதிரி இருக்கும். நமக்கு வந்து நம்ம கரெக்டான பாதையில் போகிறோமா இல்லையா, நம்ம லைஃப் வந்து பிளெஸ்ஸிங் உண்மையிலே வந்து நம்ம அதை பிளெஸ்ஸிங்காக எந்த இடத்துல ஆக்க மாட்டேங்கிறோன்றது உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். அதாவது நீங்கள் திருத்திக்க வேண்டியது இதில் என்ன, நீங்கள் இதில் என்ன மா மா நீங்கள் இதில் வந்து என்னென்னலாம் உங்ககிட்ட மாற்றிக்கணும், இல்லை என்னென்ன சின்ன சின்ன விஷயத்தை வந்து நீங்கள் சேர்த்துக்கிட்டா உங்கள் லைஃப் இன்னும் வந்து ரொம்ப அழகாகுன்றதை நீங்கள் இதில் கற்றுப்பீங்க. ஸோ இந்த ஆக்டிவிட்டியை இன்றைக்கி பண்ணுங்கள். பண்ணு கண்டிப்பாக எழுதுங்க. அப்படி எழுத முடியலன்னா அட்லீஸ்ட் வந்து அதை ஃபுல்லாக நினச்சி பாருங்கள், அது வந்து சொல்லி பாருங்கள் ஒரு கண்ணாடி முன்னாடி நின்று கூட, உங்கள் வாழ்க்கை ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப எளிமையாக போயிட்டுருக்கு என்னோடய வாழ்க்கை, நான் என்னோடய வாழ்க்கையில் வந்து எனக்கு தேவையானது எல்லாமே என்கிட்ட இருக்குது. அந்த மாதிரி வந்து பாசிட்டிவாக நீங்களே ஃபீல் பண்ணி அந்த கண்ணாடி முன்னாடி சொன்னாலும் சரி, இல்லை எழுதும் போதும் சரி, கண்டிப்பாக வந்து அது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை உங்கள் உங்களுக்குள்ளே கொண்டு வரும். உங்களுக்கு என்னென்ன கனவுகள் இருக்கோ, என்னென்ன தேவைகள் இருக்கோ, அது கண்டிப்பாக வந்து ஒரு ஒரு இதுவாக நிறைவேறும். பட் அதுக்கு ஃபஸ்ட்டு உங்களோட மைண்ட் செட் மாறணும். ஸோ எல்லா கனவுமே ஃபஸ்ட்டு உங்கள் மைண்டில் மாறணும். It is better late than நெவர்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு விஷயத்த பண்ணாமலே இருக்கிறதுக்கு லேட்டாக கூட ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கி நீங்கள் உங்கள் லைஃப் is a பிளெஸ்ஸிங்னு நினச்சா கூட போதும், கண்டிப்பாக உங்கள் லைஃப் அதே மாதிரி மாறிடும், மாறும். அதே மாதிரி நீங்கள் வாழ்வீங்க. Thank you so much இந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்காக. Thank you இந்த மேம், thank you எல்லாருக்குமே இவ்வளோ நேரம் செலவிட்டு இதை கேட்டதுக்கு. Thank you so much.